ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமேதேவ சர்வகாரியேஷு சர்வதா. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வருட ராசி பலன். இந்த தமிழ் வருடத்தோட பேர் என்னென்னா குரோதி. குரோதி வருஷத்தோட ராசி பலன். இந்த குரோதி அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் வரும், குரோதம் அப்படின்னு. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பேர். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பிறக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடகராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரோதி வருஷ ராசி பலன். இந்த தமிழ் வருஷம் ராசி பலன். இந்த தமிழ் வருஷத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னா முன்கூட்டியே சொல்லிடுறேன், அற்புதமான ஆண்டு. கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதம். இதை நீங்கள் அடித்து எழுதி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அற்புதமான ஒரு ஆண்டு, முன்னேற்றம், ரொம்ப வருஷம் கழித்து நீங்கள் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஆண்டு தான். எவ்வளவோ கஷ்டங்கள், நஷ்டங்கள், எவ்வளோ உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், மனசில் ஒரு வேதனைகள் எப்படியோ சமாளிச்சிட்டிங்க. ஆனால் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா உங்களை பெருசாக பேசப்படக்கூடிய ஒரு ஆண்டு, உங்களை வந்து உசுப்பேத்தி விடக்கூடிய ஆண்டுன்னே சொல்லலாம். எப்படின்னா பெரிய லெவலில் வரும். ஏன்னா இப்போ இருக்கிற கிரகங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சுட்டுருக்கு இந்த வருஷம். முக்கியமாக ராகு பகவான், சர்ப கிரகம் ராகு கேது. ராகு வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அதேமாரி கேது வந்து சகாயஸ்தானம். சகாயம் அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், சகாயம் அப்படின்னாலே வெற்றி தான், முன்னேற்றம் தான், முயற்சிகள் பலிதமாகும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் கண்டிப்பாக பலிதமாகும். உத்தியோகத்தில் முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா உயர்வுகள் கண்டிப்பாக வரும். அதேமாரி தொழில் வியாபாரத்தில் ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா வியாபாரம் விருத்தி அடையும். சரி, புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா முயற்சி எடுத்திங்கன்னா புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாம். அதேமாதிரி ஒரு உத்தியோகத்தில் இப்போ சில பிரச்சனைகள் இருக்குது, வேறு உத்தியோகம் நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கு முயற்சிகள் தான் வேணும். எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா முயற்சிகள். அந்த முயற்சிகள் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த கேது பகவான் அற்புதமாக கொடுக்க போகிறார். இந்த ராகு பகவான் பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடியவர்.
பிரம்மாண்டமாக உங்களை யோசிக்க வைப்பார். எப்படின்னா, சாதாரணமாக ஒரு வீடு பார்க்கணுன்னு நீங்கள் போவீங்க, சிங்கிள் பெட்ரூம் இருந்தால் போகிறோம் அப்படின்னு, ஒன்று வாடகைக்கோ இல்லை லீஸுக்கோ இல்லைன்னா என்ன பண்ணலான்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் திடீர்னு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், வேண்டாம் டபுள் பெட்ரூமில் பார்க்கலாம், ட்ரிபிள் பெட்ரூமில் பார்க்கலாம், இந்த மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணலான்னு பிரம்மாண்டமாக யோசிக்க வைக்கக்கூடியவர் இந்த ராகு பகவான். இந்த ராகு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அதுவும் குருவோட காரகத்துவத்தை வாங்கிட்டு, குருவோட காரகத்துவத்தம் அப்படின்னாலே மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா குரு பகவானை பார்த்தோன்னே நமக்கு வந்து என்ன கிடைக்கும், முதல்ல ஒரு மரியாதை, குரு வணக்கம் தான், வந்தனம் தான். எடுத்த உடனே நமக்கு வந்து குரு அப்படின்னாலே நமக்கு ஒரு ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த குரு காரகத்துவத்தை வாங்கிட்டு இந்த ராகு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். என்னென்னா, இந்த கேது முயற்சிகளை அப்படியே உசுப்பேத்தி விடுவார். அதுக்குண்டான வாழ்க்கையை அந்த ராகு பகவான் உங்களுக்கு பிரம்மாண்டமாக கொடுப்பார். இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, முன் முன்னாடியே நான் சொன்னேன், முயற்சி. எந்த நேரத்துலையும் நீங்கள் விட்டுடக்கூடாது உங்கள் முயற்சிகளை. ஒரு உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் இறங்குற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணினீங்க அப்படின்னா, எனக்கு ஒன்றுமே ஃபீலிங் கிடையாது. இந்த கடகராசி என்பவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சுமாராக இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ ஓரளவுக்கு தெளிவு உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா சரியான மருத்துவத்தை நீங்கள் மேற்கொள்கிறீங்க, அதனாலே உங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு குறையுதோ இல்லையோ, உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருந்துட்டுருக்கு, மனசு ஆரோக்கியமும் நல்லா இருந்துட்டுருக்கு. ஏன்னா குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகலைன்னு நினச்சிட்டு இருந்தேன், அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் எடுத்து உங்களோட பிரச்சனைகள் ஓரளவு குறைஞ்சிடுத்து. அடுத்து இந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு புத்திரபாக்கியம் இல்லையே, கல்யாணம் எடுத்து ஒரு குழந்தையோட கடையிலேயே அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் நிறைய புத்திரபாக்கியம் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கிடச்சிருக்கு. இந்த அதேமாரி குழந்தைகள் வந்து ஒரு நல்ல விதத்தில் முன்னேறலையே அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் இப்போ முன்னேற்றம் கிடச்ச உங்களுக்கு ஒரு சந்தோஷமும் கிடச்சிருக்கு. அதேமாரி குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ருது ஆகலையே அப்படின்னு கவலையில் இருந்திருக்கீள், அதெல்லாம் இப்போ உங்களுக்கு விலகி ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. பாக்கியம் அப்படின்னாலே அனுபவிக்கிறது. எல்லா ஆத்மாக்களும் பார்த்தீங்கன்னா அந்த பூமிக்கு வர்றத எல்லா ஆத்மாக்களும் கர்ம பலன்களுக்கு ஏற்ற மாதிரி அனுபவிக்கிறதுக்காக தான் வராது வருது. அந்த ஆத்மாக்கள் எப்படி வருதுங்கிறதுக்கு உங்களுக்கு தனியாக ஒரு விளக்கம் கொடுக்குறேன். இப்போ இந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற அந்த கேது பகவான் உங்களுக்கு பாக்கியத்தை அள்ளி கொடுப்பார். அதெல்லாம் நீங்கள் அனுபவிக்கணும், சரியா? உத்தியோகத்துக்கு போனோமா வந்தோமா அப்படின்னு இருக்கக்கூடாது. உத்தியோகத்தில் நீங்கள் உங்களோட முயற்சிகளை உங்களோட எண்ணங்களை அப்படியே செலுத்தினீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உயர்வுகள் வரும். அதேமாதிரி தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாள்லாம் ஏனோ தானோன்னு செயல்படப்படாது. என்ன சாதாரண இந்த கடகராசிக்காரர்கள் அப்படி கிடையாது. ஒரு வேலையை எடுத்துட்டிங்கன்னா என்ன விலை கொடுத்தாலும் அதை முடிச்சிடுவீங்க. அந்த வகையில் நீங்கள் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளும் நல்லபடியாக தான் இருப்பார். அதேமாரி குழந்தைகளோட கல்யாணம்லாம் நல்லபடியாக நடந்திருக்கு.
என்ன எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு உயர்வுகள் இருக்குங்க, கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ராகு கேது அந்த வருஷம் ஃபுல்லாக, இந்த குரோதி வருஷம் ஃபுல்லாக இதே இடத்துல இருந்துட்டு தான் உங்களுக்கு நிறைய அனுகூலங்களை கொடுத்துன்னு இருப்பா. அதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். சரி, அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா களத்திராதிபதி, அதே சமயம் அஷ்டமாதிபதி, என்ன ஏழு எட்டு குடை அதிபதி. என்ன களத்திரம் உங்களுக்கு சாதாரணமாக அந்த கடகராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுக்கு மேலேயே இந்த உலகத்தை நிறைய புரிஞ்சுன்றுவீங்க. என்ன முப்பது வயசு ஆகும்போதே என்ன இந்த உலகம் இப்படித்தான் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா சாதாரணமாக பூசம் புனர்பூசத்தில் இருக்கிறவங்களுக்கு குருதசை ஆரம்பிச்சிருக்கும், அது கொஞ்சம்தான் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பூசத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா சனி தசை, என்ன அடுத்து ஆயில்யம் அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புதன் தசை. என்ன தசைகள் ஆரம்பித்து அவங்களுக்கு எல்லாமே ஒரு ஸ்டேட்டஸ் கிடச்சிருக்கு. அதாவது எப்படின்னா ஒரு கல்விலேயும் உங்களுக்கு ஒரு சுணங்கம், ஒரு தடை தாமதம், சரி அதெல்லாம் மீறி வந்திருக்கீங்க. அதேமாதிரி திருமணம் தடை இதெல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் நீங்கள் முன்னாடி வந்திருப்பீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சுக்கிரதசை உங்களுக்கு சூப்பராக இருக்கும், அற்புதம். அதுக்காகத்தான் சாதாரணமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு சொல்கிறது பிற்கால யோக ஜாதகம். கடகராசி கடகலக்னம்னாலே பிற்காலத்தில் தான் அவள் வந்து ரொம்ப நன்னா இருப்பாள். என்ன அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு களத்திராதிபதி அஷ்டமாதிபதி. இவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட அஷ்டமஸ்தானத்திலே இருக்கார். இன்னும் எட்டாம் இடம், எட்டாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது மெயினாக மூணு விஷயத்தில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணினா போதும். என்ன மூணு விஷயம் அப்படின்னா, முதல்ல குழப்பத்தை அவாய்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் திட்டம் போடுங்க. எத் எல்லா விஷயமும் நம்மளை மீறி தான் நடக்கும். திட்டம் போடுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி குழப்பமே கூடாது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் மாதிரி குழப்பத்தில் தான் இருப்பீங்க. ஆனால் அந்த குழப்பத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அஷ்டமாதிபதி உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார். அடுத்தது பார்த்திங்கன்னா பேசுகிற வார்த்தை, வார்த்தையில் கவனமாக இருக்கணும். எந்த இடத்துல எந்த வார்த்தையை, அதாவது ஒரு அஸ்திரம் எடுத்தால் கூட அந்த அஸ்திரத்தை எந்த இடத்துல விடணும் அப்படின்னு நினச்சி விடணும். கண்ணாபின்னான்னு விட்டுறக்கூடாது. அந்த மாதிரி பேசுகிற வார்த்தை. முக்கியமாக மூணாவது என்னென்னா உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் எப்போவுமே கவனமாக இருங்க. சாதாரணமாக நீங்கள் கவனமாக இருப்பீங்க, இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருந்திருக்கு. நிறையா பேருக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் மருத்துவ செலவு இருந்து கொஞ்சம் கஷ்டத்தில் வந்து அப்படி தான் மீண்டு வந்திருக்கீங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அஷ்டமாதிபதி அஷ்டமராசியில் இருக்காரும்போது கொஞ்சம் நம்ம எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக தான் இருக்கணும். சரியா? அதே வகையில் இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் அடையிறார். வக்ரம் அப்படிங்கும்போது ஏற்கனவே சனீஸ்வர பகவான் மந்தம், மந்தம், அதுலேயும் வக்கரம்னா என்ன அர்த்தம்? மெதுவாக போவார் இன்னும். அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருங்கோ. மற்றபடி வக்கரகதியில் இருக்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். கரெக்டாக? அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் இந்த சனீஸ்வர பகவான் அஷ்டமாதிபதி, கலத்திராதிபதி அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். குரோதி வருஷம் ஃபுல்லாகவே அவர் அஷ்டம ராசியில் தான் இருக்கார், ராசி மாறலை. அதனால் இந்த வருஷம் குரோதி வருஷத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு இது என்னென்னா சனி பகவானை பிரீத்தி பண்ணணும். அதுதான் உங்களுக்கு. அடுத்தபடியாக குரு, சுபக்கிரகம் குரு. குரு வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா சூப்பர். ஏன்னா உங்கள் ராசியில் இருந்தது அப்படின்னாலே அவர் வந்து உச்சம். குரு பகவான் kadagam உச்சம். அதனால் குரு வந்து உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார். இந்த குரு பகவான் ஆறு ஒன்பது குடைய அதிபதி. இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாலே கடன் சுமை கண்டிப்பாக இருக்கும். கடன் இருக்குல்ல கண்டிப்பாக. ஏன்னா எல்லா விஷயத்தையும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த பாக்கியாதிபதி கொடுத்துட்டுருக்கார் குரு பகவான். அதேமாரி கடனையும் நீ அனுபவி அப்படின்னு சொல்லி கடன் சுமையும் கொடுப்பார் இந்த குரு பகவான். ஏன்னா இதுலேருந்து நீங்கள் எப்படி மீட் அவுட் பண்ணி வெளியில் வரணுங்கிறதுக்காக தான் இந்த குரு பகவான் உங்களுக்கு அந்த இதை கொடுக்குறார். இந்த பகைருண ரோகாதிபதியும் அவர் தான், அதே சமயம் பாக்கியாதிபதி. அதனால தான் ஒரு உடம்பு முடியல அப்படின்னா கூட நீங்கள் துவண்டு போனாலும் அந்த உடல் ஆரோக்கியத்தை எப்படி மீட்டெடுக்கணுங்கிற விஷயத்தையும் நீங்கள் கற்றுப்பீங்க. ஓஹோ, நேத்திக்கு இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டதுனால தான் ஃபுட் பாய்சன், சரி இன்னுமே நம்ம இதை சாப்பிடக்கூடாது, அந்த தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். கரெக்டாக? அந்த வகையில் பகைருண ரோகாதிபதியும் பாக்கியாதிபதியுமான குரு பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். மாத ஆர வருட ஆரம்பத்தில் ஜீவனஸ்தானம் அப்படின்னாலே கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கணும். உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, சுறுசுறுப்பாக இருக்கணும். ரொம்ப மந்தமாலாம் இருக்கக்கூடாது. உங்கள் வேலைகளெல்லாம் என்னவோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் ஜீவனஸ்தானம் விருத்தி அடையும் நல்லபடியாக. இருந்தாலும் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா உத்தியோகம் சேஞ்செல்லாம் இருக்குது. இந்த உத்தியோகத்தை விட்டு வேறு உத்தியோகத்துக்கு போகிறது அந்த மாதிரிலாம் உயர்வும் உங்களுக்கு வந்திருக்கு. என்ன உத்தியோகத்தை விட்டுட்டு போகிறது பரவாயில்ல, அந்த உத்தியோகம் விட வேறு நல்ல உத்தியோகம் உங்களுக்கு கிடச்சிருக்கு, அது உங்களுக்கு தொடரும். அந்த வகையில் இந்த குரு பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு ஸ்தானத்தில் இருக்குது. அடுத்தது ஒரு பார்வை உங்கள் சுகஸ்தானம், இன்னொரு பார்வை பகைருண ரோகஸ்தானம். அதனாலேயே உத்தியோகத்தில் ஒரு என்ன எதிர்ப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் கட் ஆஃப் பண்ணி நீங்கள் வெளியில் வந்திருக்கீங்க. அதே சமயம் கொடுத்த வாக்குறுதிகளையும் எப்படியாவது காப்பாற்றுறீங்க. தனவரவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன செலவோ அதெல்லாம் மீட் அவுட் பண்ணுற ஒரு வருமானமும் உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஏதோ கடனாவது வந்து வாங்கி அதை சமாளிக்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு பூர்த்தி ஆகிருக்கு. அந்த வகையில் இந்த குரு பகவான் அற்புதமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை உங்களுக்கு கொடுக்க போகிறார். என்ன அப்படின்னா ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து உங்களுக்கு அற்புதமான காலம்.
நல்லா எழுதி வச்சுக்கோங்க, அற்புதமான காலம். ஏன்னா இந்த சுபகிரகம் இப்போ லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்துக்கு வந்து உட்கார போகிறார். பதினோராம் இடம் அற்புதம். ஏன்னா குரு வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இதிலெல்லாம் இருந்தால் ரொம்ப விசேஷம். அந்த வகையில் உங்களுக்கு குரு பகவான் ரொம்ப அற்புதமாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டதெல்லாம் அப்படியே மறையும். மறையுங்கிறதோட ஒரு தெளிவு கிடைக்கும் உங்களுக்கு. எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். படிக்காத குழந்தைகள் கூட நன்னா படிக்கிற ஒரு ஆற்றல் உண்டாகும், அறிவு கரெக்டாக. அதேமாரி உத்தியோகம் அப்படிங்கும்போது உத்தியோகம்லாம் சிறப்பாக இருக்கும், நிறைய லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் என்ன லாபம்? உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இதெல்லாம் தான் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி இந்த வெளிநாட்டில் போய் வேலை செய்கிற குழந்தைகள்லாம் அற்புதமான ஒரு லாபத்தை பார்ப்பாங்க, நல்ல வருமானம் அவங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம், பொன் பொருள், ஆடை, ஆபரணம் இதெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி குழந்தைகள், திருமணமாகாத குழந்தைகள் அற்புதமான ஒரு திருமண யோகம் உண்டாகும், நல்ல வரன் அமையும். அதேமாரி ரொம்ப நாளாக புத்திரபாக்கியம் ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு புத்திரபாக்கியம் கண்டிப்பாக அமையும். அதுக்கெல்லாம் உண்டான ஒரு முயற்சிகளெல்லாம் நீங்கள் அந்த மருத்துவம் இருந்ததுன்னா அதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பரிகாரங்கள் இருந்ததுன்னா பரிகாரங்களை பண்ணி அற்புதமான ஒரு குழந்தை விருத்தியை நீங்கள் எதிர்பார்க்கணும். உங்களோட சுய ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். பார்த்தீங்கனாலே அந்த குழந்தை பாக்கியம் எப்படி எந்த கிரகத்தினால கிடைக்க போகிறதுங்கிறத பார்த்தாலே அந்த கிரகத்துக்கு நீங்கள் பிரீத்தி பண்ணினாலே உங்களுக்கு புத்திரபாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த குரு பகவானோட பார்வை பலத்தால். சரி, இந்த குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்துட்டு எங்கே பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தை பார்க்குறார், புத்திரபாக்கியமாகிய ஐந்தாம் இடத்தை பார்க்குறார், அடுத்தபடியாக கலத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்தை பார்க்குறார். அற்புதம், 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 அற்புதமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். ஏன்னா சூரியனை விட்டு கொஞ்சம் ரொம்ப விலகிடுவார். எப்போவுமே சூரியனோட இருக்கும்போது தான் பவர். சூரியனை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகும்போது பவர் ஆட்டோமேட்டிக்காக குறையும். அதான் வக்ரம். வக்ரம்ங்கும்போது இந்த கிரகம் வந்து மெதுவாக போகும், ஸ்லோ. அப்போ நீங்கள் கொஞ்சம் இந்த லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் வக்ரகதியில் இருக்கும்போது உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்துலேயும் கவனமாக இருக்கணும். அதேமாரி குடும்பத்தில் ஏதாவது சுபகாரிய நிகழ்ச்சிகள் அப்படின்னா திட்டம் போட்டு செயல்படுத்துறது நல்லது. இல்லைன்னா கடன் சுமை அதிகமாகிடும். ஏன்னா பகைருண ரோகஸ்தானம், அதே சமயம் பாக்கியம். அதனால் இந்த குரு பகவான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கணும் அப்படின்னா கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எடுக்கிற இதில், சரியா? அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் நுணுக்கமாக ஆராய்ஞ்சு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஆண்டு இந்த குரோதி ஆண்டு. குரோதி வருஷத்தில் உங்களுக்கு பெரிய பெரிய உயர்வுகள் வருதா இல்லையான்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லணும். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணுவீங்க.
இந்த பதிவை பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு உத்வேகம், ஒரு உற்சாகம் கிடைக்கும். ஏன்னா கடகராசியை சேர்ந்தவர்கள் நிறையா பேர் வந்து ஒரு பெரிய ஒரு மைனஸில் போன மாதிரி நினச்சி ஃபீல் பண்ணிட்டீங்க. கண்டிப்பாக கிடையாது. உங்களோட உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக வருதுங்கிறதுக்காக தான் இந்த சருக்கள். அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த ஆண்டு குரோதி ஆண்டு திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம், புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம், வேலை வாய்ப்பு அருமையாக அமையக்கூடிய ஒரு தன்மை. அதே சமயம் தொழில் வியாபாரமும் ரொம்ப நல்லபடியாக இருக்கும், லாபங்கள் உண்டாகும். தொழில் வியாபாரம் பண்ணுறது யார் வேணாலும் பண்ணலாம். லாபமே இல்லாத தொழிலை யார் பண்ணினா என்ன, அதெல்லாம் கிடையாது. வியாபார நுணுக்கம் உங்களுக்கு அதிகமாகும், அதனாலே உங்களுக்கு லாபம் உண்டாகும். அதேமாரி எடுக்கிற காரியங்கள், முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். ஆக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமாக நாலு கிரகங்களை வச்சு தான் சொல்கிறது பலாபலன்கள். குரு ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து சூப்பரான இடத்துக்கு வர்றார். ராகு கேது சூப்பரான இடத்துல இருக்காங்க. பாக்கியஸ்தானம், சகாயஸ்தானம். சனீஸ்வர பகவான் மட்டும்தான். அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மூணு விஷயம் சொன்னேன். அதில் மட்டும் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மனசு தைரியம் எல்லாமே கிடைக்கும், சந்தோஷம் கண்டிப்பாக வரும். ஆக இந்த குரோதி வருஷத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், பரிகாரம் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா, இந்த சனீஸ்வர பகவானை பிரீத்தி பண்ணுறதுக்கு திருநள்ளாறு போயிட்டு வாங்கோ. ஒரு தடவை திருநள்ளாறு போயிட்டு அங்கே ஸ்நானம் பண்ணுங்கோ. குளம் இருக்குது, நலதீர்த்தம், நலதீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணுங்கோ. ஏதாவது ஒரு கருப்பு வஸ்திரத்தை அங்கே விட்டுருங்கோ. என்ன ஏதாவது ஒன்று கருப்பு வஸ்திரத்தை நனைச்சி தான் விடணும். அதனால் நனைச்சி அதை அப்படியே முங்கி குளிச்சுட்டு அந்த கருப்பு வஸ்திரத்தை விட்டுருங்கோ. அடுத்து நேராக வந்து அம்பாளையும் சிவபெருமானையும் தரிசனம் பண்ணிட்டு, தர்பாரண்யேஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு நேராக சனீஸ்வர பகவானுக்கு வந்து சனி தியானம் பண்ணிவிட்டு எள் விளக்கு ஏற்றணும். அந்த எள் விளக்கு ஏற்றி இந்த பிரகாரம் சுற்றும் போது பேசப்படாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேர் வந்து கதை பேசிகிட்டே போவா, என்ன அதெல்லாம் செய்யப்படாது. பேசாமல் நிதானமாக உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை வச்சுட்டு நீங்கள் போயிட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கிறதா இல்லையா பாருங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி பழனிக்கு ஒரு நாள் போயிட்டு வாங்கோ. பழனி எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களோட குறைகள் எல்லாத்தையுமே தீர்த்து வைப்பார். அதனால் இந்த குரோதி வருஷத்தில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் பழனிக்கு போயிட்டு எம்பெருமான் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. இந்த குரோதி வருஷம் ஒரு அற்புதமான திருப்பம் தரும் ஆண்டாக கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.